ஹாய், வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் நட்சத்திரங்கள் வரிசையில் கவனிச்சிட்ருக்கோம். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். மகர லக்னம் மகர ராசியில் சனியின் ஆட்சி வீட்டில் உள்ள சந்திரனின் நட்சத்திரம் திருவோணம் என்ன விதமான நன்மை தீமைகள் கொண்ட குணாதிசயங்கள் இருக்கும், அவர்களுடைய அந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் என்ன விதத்தில் செயல்படுவாங்க அப்படின்றத கவனிப்போம். அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். ஸோ ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்குற ஒவ்வொருத்தருமே சப்ஸ்கிரைபருடைய உங்கள் பண்ணுறதும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறதும் சரி, மிகுந்த சந்தோஷத்தை வழங்குது. ஸோ நான் தொடர்ந்து வீடியோ பதிவுகளை நான் ஊக்கம் கொடுக்கறதுக்கும் எனக்கு நிறைவாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோ பதிவில் போவோம். திருவோண நட்சத்திரம் சந்திரனின் நட்சத்திரம் என்ன விதத்தில் செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி அப்படின்றது ஒரு மந்தகாரகம், ஒரு மெதுவாக சுழலக்கூடிய கிரகமாகவும் ஒரு ராசிக்கு இரண்டரை ஆண்டுகள் செயல்படக்கூடிய அமைப்பாகவும் இருக்கக்கூடியது. சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டரை நாளைக்கு ஒரு ராசிக்குள் நுழைந்து செல்லக்கூடிய அதிவிரைவான கிரகம் சொல்கிறது. சந்திரனின் அடிப்படையில் தான் நம்ம திசாபுத்திகளை கவனிச்சிட்ருக்கோம். சரி, இந்த உழைப்பை குறிக்கக்கூடிய மேன்மையான ஒரு ராசி பெண் ராசி, அந்த இடத்துல ஒரு பெண் கிரக நட்சத்திரம் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்க திருவோண நட்சத்திரம் என்ன விதத்தில் நன்மை தீமைகளை வழங்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, உழைப்பின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட நபர்கள் இந்த திருவோண நட்சத்திரம். எப்பயுமே அவர்கள் சுய உழைப்பின் மூலம் கண்டிப்பான முறையில் ஒரு பெரிய ஆளாக வரணும் அப்படின்ற எண்ணங்கள் மிகுதியாக கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எதையுமே எளிதாக மற்றவர்களை அட்ராக்ஷன்ஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வசியப்படுத்தக்கூடிய சக்தின்னு சொல்லுவோம். ஒரு எந்த ஒரு விஷயத்தமாக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும், அடுத்த மற்ற நபர்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்றதுல செயல்படக்கூடிய நபர்களாக இந்த திருவோண நட்சத்திரம் இருக்கும். எப்பயுமே இவர்கள் வாழ்வியல் சார்ந்த விஷயங்களில் கவனிச்சோன்னா அவர்கள் தன்னை சார்ந்த மனிதர்களை ரொம்ப நேசிக்கக்கூடிய குணாதிசயங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. தன் குடும்பத்தின் மீது அதிக அளவில் பற்றுதல் வச்சுருப்பாங்க. உறவினர்களை விட தன் குடும்பத்தார் மீது அதிக செல்ஃபிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுயநலமான ஒரு போக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த திருவோண நட்சத்திரமாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படின்றதும் கலைகள் சார்ந்த விஷயங்களும் சரி, மிகுந்த ஒரு ஈடுபாடுகள், கேளிக்கைகள் அப்படின்றதுல மனம் அப்பப்போ அவர்களுக்கு செயல்பட்டுட்டே இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சுபாவங்கள் என்ன இருக்கும், என்ன விதத்தில் செயல்படும் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பாதங்கள் வழியில் கவனிச்சோன்னா, திருவோணம் ஒன்றாம் பாதம் பிறந்தவங்க ரொம்ப சுகஸ்தானம், வெளியிடங்களுக்கு சுற்றுப்பயணங்கள் அதிகமாக போகணும், மற்ற இடங்களில் நம்ம என்ன விதமான வாழ்வியல் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குணாதிசயங்கள் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எப்பயுமே பயணங்கள் மீது அதிக மோகங்கள் கொண்ட நபர்கள் இந்த திருவோணம் ஒன்றாம் பாதமாக இருப்பாங்க. அதே மாதிரி திருவோணம் இரண்டாம் பாதம் அப்படின்றது தன்னுடைய குடும்பத்தார் மீது அதிக அளவில் நேசிப்புகளை கொண்ட நபர்களாகவும் உணவு பிரியர்களாக இருப்பாங்க. சமையல் கலையில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆற்றல் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்ற மிகுதியான எண்ணங்கள் கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. திருவோணம் மூணாம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் விளையாட்டுத்தன்மை நிறைந்த குணம் நிறைந்த நபர்களாக இருப்பாங்க. எப்பயுமே எந்த விஷயத்தையுமே ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தான் ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா தன் நேரடி க கண்காணிப்பின் கீழே தான் செயல்படுவாங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் தன் தன்னால் தான் அதை செஞ்சு முடியும் அப்படின்ற ஒரு மிகுந்த நம்பிக்கையில் செயல்படக்கூடிய நபர்கள் ஆற்றல் மிக்க நபர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா எல்லா விதத்தையுமே விளையாட்டுத்தன்மையாகவே செஞ்சுட்டு போயிடுவாங்க. அது நீங்கள் எவ்வளோ பெரிய சீரியஸான ஒரு விஷயத்தை செய் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த சீரியஸான விஷயத்தை விளையாட்டை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் நடனங்கள் மேலே ஒரு இசைகள் மேலே அதிக அளவில் மோகங்கள் வச்சுருப்பாங்க. எப்பயுமே தனித்துவமான ஒரு திறன் கொண்ட நபர்கள் அப்படின்றது இந்த திருவோணம் மூணாம் பாதமாக இருப்பாங்க. திருவோணம் நான்காம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி மீது பூமி யோகங்கள் கொண்ட நிறைந்த ஒரு நபர். எப்பயுமே அவர்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருக்கணும், தான் இந்த சமுதாயத்தில் தனித்துவமாக தெரியணும் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமே பொருள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கும். இரண்டாவது, அவர்கள் தன்னை தக்க வச்சுக்கணும்னு ரொம்ப முயற்சி எடுத்து செயல்படுவாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு விஷயத்தில் தலையிட்டோம்னா கொஞ்சம் சோர்வாயிட்டு விலகிடுவாங்க. ஆனால் திருவோணம் நான்காம் பாதம் கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் போராடி அந்த சூழலை தக்க வச்சுக்கக்கூடிய பக்குவம் கொண்டவங்க. நில யோகங்கள் அதிகம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு சொத்து யோகங்கள் மிகுதியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்னென்னா இவர்கள் உழைப்பின் மூலமாக வரும், இவர்களுடைய குடும்பத்தாரின் சொத்துக்களாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அவர் மிகுந்த வளர்ச்சியை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது திருவோண நட்சத்திரம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதியோ சந்திரனோ அல்லது உங்களுடைய திசாபுத்தி நாதனோ உங்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்தால் இந்த பலன்களில் உங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பொருந்தி வரும். ஸோ நம்ம அடுத்த வீடியோ பதிவில் அவிட்ட நட்சத்திரம் என்ன விதமான பலன்களை தரும் அப்படின்றத கவனிப்போம். உங்களுடைய மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுடைய ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.